வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கௌரவ வேஷங்களுக்கு கௌரவம் கொடுத்தவர் சிவாஜி. ஒரு முழு படத்தில் நடித்து பேர் வாங்குறத ஒரு சின்ன கௌரவ வேஷம் செஞ்சு நடித்து பேர் வாங்க முடியும்னு நிரூபித்தவர் நடிகர் திலகம் சிவாஜி. தமிழ் சினிமாவை பெரும்பாலும் வியாபார நோக்கத்தோட தான் எடுக்கிறாங்க. சரி, பணம் போட்டு எடுக்கிறவங்க அதில் பணம் சம்பாதிக்கிறது சரிதான். மக்களுக்காக பொழுதுபோக்காக இருந்தாலும் அது கூட சில நல்ல விஷயங்களையும் சேர்த்து படம் எடுத்தா நல்லா இருக்குமே. சிவாஜி படங்கள் எல்லாம் இந்த அடிப்படையில் தான் எடுத்தாங்க. காசுக்கு காசு, நல்ல பொழுதுபோக்கு, அது கூட நல்ல விஷயங்கள் கிடைச்சிது. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நடித்து பேர் வாங்குறத ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கெஸ்ட் ரோல் செஞ்சு கூட நல்ல பேரை வாங்க முடியும். நடிகர் திலகம் சிவாஜி பத்தொன்பது படங்களில் கௌரவ நடிகராக நடிச்சிருக்கிறார். சிவாஜி கௌரவ வேஷத்தில் நடித்த முதல் படம் மர்ம வீரன். மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளியான திரைப்படம் இது.
ಭೂಮಿಧವರುಲು ಮೊರಿಯ ತೆಲಗಿ ಮಖವೀರುಡನ ವೆಲಿಗೆದ.
அடுத்து பந்துலு டைரக்ஷன் செஞ்ச ஸ்கூல் மாஸ்டர் கன்னட படத்தில் கௌரவ நடிகராக நடித்தார் சிவாஜி. இந்த படம் வெளிவந்த தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இந்த படம் ஒளிப்பதிவாளர் டபிள்யூ ஆர் சுப்பாராவ். இந்த படத்தில் வர்ற ஒரு குழந்தைகள் நடன நாடகத்தை மட்டும் கேவா கலரில் படம் பிடிச்சிருப்பாங்க. தெலுங்கு, தமிழ், மலையாளம் மற்றும் ஹிந்தி மொழிகளில் ரீமேக் செஞ்சு வெளியிடப்பட்டுச்சு இந்த படம். எங்கள் குடும்பம் பெருசுன்னு தமிழில் டப்பிங் செஞ்சு வெளியிட்டார் பந்துலு. இந்த படம் மயிலாப்பூர் காமதேனு தியேட்டரில் நூறு நாள் ஓடுச்சு. இதில் சரோஜா தேவியும் நடிச்சிருந்தாங்க. வாசுங்கிற கேரக்டரில் சிவாஜி நடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல மூணாவது சிறந்த படம் அப்படிங்கிற அகில இந்திய தகுதி நற்சான்றிதழ் தேசிய விருதும் அந்த ஆண்டோட சிறந்த கன்னட திரைப்படத்துக்கான தேசிய விருதையும் பெற்ற படம் இந்த படம்.
ಈ ಡೈರಿಲಿ ಬರೀ, ಇನ್ಮೇಲೆ ಈ ಮನೆ ಬಿಟ್ಟು ಹೋಗುವುದಿಲ್ಲ ಅಂತ. ಹ್ಮ್.
ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சிவாஜி கௌரவ வேஷத்தில் நடித்து வெளியான படம் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் K Somu, K V Mahadevan இசையமைப்பு. இந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்கள் Manohar, V K Ramasamy, T K Ramachandran, Padmini, Pandaribai, Kannamba. இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசனோட நடிப்புல பொற்கை பாண்டியன்கிற ஓரங்க நாடகம் இடம்பெறும். அதுல கௌரவ நடிகராக நடித்தார் சிவாஜி. பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வெளியான ஹிந்தி படம் ஸ்கூல் மாஸ்டர். இது முதல்ல வந்த ஸ்கூல் மாஸ்டர் கன்னட படத்தோட ரீமேக். டைரக்ஷன் பந்துலு. இதுலையும் கௌரவ வேஷத்தில் நடித்தார் சிவாஜி.
ये घर।
चुप रहो, जाओ वहां।
ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியான தெலுங்கு படம் பில்லலு தெச்சின செல்லனு ராஜ்யம். பந்துலு டைரக்ஷன் பண்ணின படம் இது. நடிகர் திலகம் கௌரவ வேஷம் பண்ணின படம் இது. குழந்தைகளை முக்கிய கேரக்டர்களாக வச்சு எடுத்த திரைப்படம் இது. இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியான படம் குழந்தைகள் கண்ட குடியரசு. இது இதுக்கு முன்னால சொன்ன தெலுங்கு படம் ரீமேக் தான். ஒரு வயசான விஞ்ஞானி வேஷத்துல சிவாஜி நடித்த படம் இது. அந்த கேரக்டர்ல நடித்தது சிவாஜியான்னு நம்ப முடியாத அளவுக்கு சிவாஜி செஞ்சிருப்பார். அந்த பாடி லாங்குவேஜ், முக ஒப்பனை, அது இல்லாம எந்த படத்துலையும் இல்லாத அந்த வித்தியாசமான குரல் மாடுலேஷன்னு அப்பவே டெக்னாலஜி கம்மியா இருந்த அந்த காலகட்டத்திலேயே ரொம்ப பிரமிப்பா சிவாஜி செஞ்சிருப்பார். இதே படம் கன்னடத்துல மக்கள் ராஜ்யம் அப்படின்னு ரீமேக் பண்ணி வெளியிட்டார் பந்துலு. அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியாச்சு.
சந்திர மண்டலத்திற்கு போய் சேரும் முதல் மனிதர்கள் நீங்கள் தான். உங்களை பெற்றவர்கள் மிகவும் பாக்கியம் செய்தவர்கள்.
மூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஸ்கூல் மாஸ்டர் திரைப்படத்தை மலையாளத்துல ரீமேக் செஞ்சு வெளியிட்டார் பந்துலு. இதுவும் சிவாஜி கௌரவ வேஷத்துல நடித்த படம் தான். இருபத்தி மூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வெளியான தெலுங்கு படம் ராம்தாஸ். குணச்சித்திர நடிகர் வி நாகையா டைரக்ஷன் செஞ்ச படம் இது. இதுல சிவாஜி மட்டும் இல்லை, என் டி ராமாராவ், நாகேஸ்வர ராவ், அஞ்சலி தேவியும் கௌரவ வேஷத்துல நடிச்சாங்க. என் டி ராமாராவும் சிவாஜியும் ராமன் லட்சுமணர் வேஷத்துல நடிச்சாங்க. சிறந்த தெலுங்கு படம் அப்படிங்கிற தேசிய விருதை வாங்கின படம் இது.
మా చేత పంపగ వచ్చినారా.
இருபத்தி ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளியான படம் தாயே உனக்காக. டைரக்ஷன் பி புள்ளையா, திரைக்கதை கண்ணதாசன். கேப்டன் சுவாமிங்கிற கேரக்டர்ல சிவாஜி நடித்த படம் இது. சிவக்குமார், எஸ் எஸ் ராஜேந்திரன், முத்துராமன், பத்மினி, தேவிகா, விஜயகுமாரி உள்பட நிறைய நடிகர் நடிகைகள் நடித்த படம் இது. தேசபக்தியை மையமா வச்சு எடுத்த திரைப்படம் இது.
வீட்டிலே பாட்டு வீண்டு பட்டாலோ சரித்திரத்தில் வாழ்வு. பாய் போட்டு படுத்து நோய் வந்து பிடித்து பல நாள் கிடந்து மடிவதா முடிவு.
பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வெளியான தெலுங்கு படம் பங்காரு பாபு. நாகேஸ்வரராவ், வாணிஸ்ரீ நடித்த படம் இது. வசந்த மாளிகை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த வீடியோன்னு இணையத்தில் ஒரு வீடியோ வைரலாச்சே, அது இந்த படத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு காட்சி தான். இந்த ஒரு காட்சியில தான் சிவாஜி நடித்தார் இந்த படத்துக்காக.
Okay thank you.
okay అండి, ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க.
Bye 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 bye.
వస్తానండి.
அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல வெளியான தெலுங்கு படம் பக்த துகாராம். மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜியா நடித்தார் நடிகர் திலகம். நடிகை அஞ்சலி தேவி தயாரித்த படம் இது. இந்த படத்துல நடித்ததுக்காக சிவாஜி பணம் எதுவும் வாங்கல.
முப்பத்தி ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வெளியான திரைப்படம் சினிமா பைத்தியம். இதில் வீரன் வாஞ்சிநாதன் கேரக்டரில் சிவாஜி நடிச்சிருப்பார். ஏஎல்எஸ் புரொடக்ஷன் தயாரித்த இந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவர் முக்தா சீனிவாசன்.
வாஞ்சிநாதன், இந்த வெள்ளக்கழுகை வேட்டையாட வெகுநாளாக விரதம் எடுத்து காத்திருக்கும் வாஞ்சிநாதன்.
பன்னிரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியான தெலுங்கு படம் ஜீவன திராளு. இந்த படம் தமிழில் வாழ்க்கை அலைகள்னு டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. நடிகர் திலகம் கௌரவ வேஷத்தில் நடித்த தெலுங்கு படம் இது.
அது
అబ్బే లేదు నాగులు.
இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியான இன்னொரு தெலுங்கு படம் சாணக்கிய சந்திரகுப்தா. நடிகர் திலகம் என் டி ராமாராவ், நாகேஸ்வரராவ் மூணு பேரும் நடித்த படம் இது. மாவீரன் அலெக்சாண்டரா சிவாஜி நடித்த படம் இது. இந்த படத்தின் கதை எழுதி தயாரித்தவர் என் டி ராமாராவ்.
జై భరతమాత.
பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வெளியான படம் நட்சத்திரம். ஸ்ரீபிரியா கதை நாயகியா நடித்த இந்த படத்துல நடிகர் திலகம் சிவாஜி, கமலஹாசன், ரஜினிகாந்த் உட்பட எல்லோரும் கௌரவ வேஷத்துல நடிச்சாங்க.
சொல்லி பழகின பொய், திருடி பழகின கை, ஓடிப்போன கால் எப்பவுமே நிக்காது.
பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வெளியான படம் உருவங்கள் மாறலாம். ஒய்ஜி மகேந்திரன் கதை நாயகனாக நடித்த படம் இது. சிவாஜி, ரஜினிகாந்த், கமலஹாசன் எல்லோரும் கௌரவ வேஷத்துல நடிச்சாங்க. கடவுள் கேரக்டர்ல சிவாஜி நடிச்சிருப்பார். கோர்ட்ல சிவாஜி வாதாடுற காட்சிகள் சிறப்பாக இருக்கும்.
நீங்க சிவாஜின்னு போட்டு கொடுத்தா தானே எனக்கு ஊர்ல காட்டுறதுக்கு பெருமையா இருக்கும்.
சிவாஜி கையெழுத்து சிவாஜி தான் போடணும், நான் போட்டேன்.
சிவந்தமன் படத்தை ஸ்ரீதர் இந்தியில தர்த்திங்கிற பேர்ல எடுத்தார். தமிழ்ல முத்துராமன் செஞ்ச கேரக்டரை இந்தியில செஞ்சார் சிவாஜி. ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வெளியாச்சு இந்த படம்.
तुम जिंदा हो, भारत कैसे मर सकता है? हमारा भारत कैसे मर सकता है?
பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளியான தெலுங்கு படம் அக்னி புத்திருடு. நாகேஸ்வர ராவ், நாகார்ஜுனா நடித்த படம் இது. சிவாஜியோட கேரக்டர் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கௌரவ வேஷமாக இருந்தாலும் கலக்கலா செஞ்சிருப்பார் சிவாஜி.
కాసుకు దాసోహం చేసే నీచుడా, నా కుటుంబాన్ని నాశనం చేసిన వాడు పక్కనే ఉండగా వాణ్ణి.
சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.